Praise the Lord. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். ஏனென்றால் கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் அனைவரும் கொண்டாட இருக்கின்றோம். நாளைய தினத்தில் இந்த இரவிலே கிறிஸ்து ஆண்டவர், இயேசு ஆண்டவர் உலக இரட்சகராக பிறக்க இருக்கிறார். எனவே நாம் அனைவரையும் நம்மை மீட்க, பாவத்திலிருந்து மீட்க வந்த சர்வ வல்லமை படைத்த தேவனை நாம் ஆராதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்போம். அவரை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த இரட்சகராக மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொண்டால், இந்த வயல் வெளிகளை பாருங்களே, எவ்வளவு பச்சை பசேல் என்று தெரிகின்றது. ஒரு செழிப்பாக இருக்கின்றது, பார்ப்பதற்கே கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது, மன நிறைவாக இருக்கின்றது. அதே போல இந்த பிறந்திருக்கக்கூடிய இயேசு ஆண்டவரை உங்களுடைய வாழ்விலே சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்வு இதை போல பன்மடங்கு அவர் மாற்றக்கூடியவராக இருக்கிறார் அன்பானவர்களே. எனவே அவரை ஏற்று கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்கள் தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை பாதையை இந்த வயல்வெளிகள் போல பச்சை பசை நின்று அவர் மாற்றுவார். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். Praise the Lord. Hallelujah.